SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை சேற்று மண்தான் உலகம். ஒரு மாடு மேய்ச்சலுக்காக ஒரு காட்டுக்குள்ள போயிருந்தது. மாலை நேரம் நெருங்கியது. ஒரு புலி தன்னை நோக்கி வருவதை மாடு பார்த்தது. மாடு பயத்துல ஓட ஆரம்பிச்சது. அந்த புலியும் அதன் பின்னால ஓட ஆரம்பிச்சது. ஓடும் மாடு முன்னால ஒரு குளத்தை பார்த்தது. பயந்து போன மாடு குளத்துக்குள்ள நுழைஞ்சது. புலியும் அதனை பின்தொடர்ந்து குளத்துக்குள்ளேயே நுழைஞ்சது. அந்த குளம் மிகவும் ஆழமா இல்லை. அதில் கொஞ்சம் தண்ணீர் இருந்தது மற்றும் சேறு நிரம்பி இருந்தது. அவற்றில் இடையிலான தூரம் மிகவும் குறைவாக இருந்தது. ஆனா இப்போது புலி சேற்றில் சிக்கியதால எதுவுமே செய்ய முடியவே இல்லை. மாடு மெதுவாக சேத்துக்குள்ள மூழ்கத் தொடங்கியது. புலியின் அருகில் மாடு இருந்த போதும் புலி அதனை பிடிக்கவே முடியல. அவர்கள் மெதுவாக சேற்றுக்குள்ள மூழ்க ஆரம்பிச்சன. ரெண்டுமே சேத்துக்குள்ள கிட்டத்தட்ட கழுத்து வர மூழ்கிவிட்டது. சிறிது நேரம் கழித்து, உனக்கு மாஸ்டர் அல்லது உரிமையாளர் இருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி மாடு கேட்டுச்சு. அதுக்கு புலி சொல்லிச்சு, நான் காட்டுல ராஜா, நான் யாருக்கும் சொந்தம் இல்லை, நானே இந்த காட்டின் உரிமையாளன் அப்படின்ற மாதிரி அது சொல்லிச்சு. அதுக்கு மாடு, ராஜாவா இருந்து என்ன பயன், நீயும் என்ன போல மாட்டிட்டு இருக்கியே அப்படின்னு. அதுக்கு புலி சொல்லிச்சு, நீயும் தான் என்ன போல சாக போற, உங்ககிட்ட மாஸ்டர் இருந்தாலும் உன் நிலை என்னுடைய இது போலவே தானே இருக்கு அப்படின்னு. அதுக்கு மாடு சொல்லிச்சு, இல்லவே இல்லை, என்னோட எஜமானர் மாலையில வீட்டுக்கு வந்து என்னை தேடி பார்ப்பாரு. அவர் நிச்சயமாக என்னை தேடி இங்க வந்து என்னை இந்த மண்ணிலிருந்து வெளியே எடுத்துட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவார். உங்களை யார் அழைச்சிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிச்சு மாடு. சிறிது நேரத்துல ஒரு மனிதன் அங்கு வந்து மாட்டை சேற்றிலிருந்து வெளியே எடுத்து தன்னோட வீட்டிற்கு அழைத்து சென்றான். செல்லும் முன் மாடு மற்றும் அந்த உரிமையாளர் இருவருமே நன்றியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் விரும்பினாலும் புலியை சேற்றிலிருந்து வெளியே எடுக்கவே முடியல. ஏன்னா அது அவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தலாகவே அமையலாம் அப்படின்னு அவங்களுக்கு தோணுச்சு. இதுல மாடு அப்படிங்கிறது அர்ப்பணிப்புள்ள இதயத்தின் சின்னம், புலி அப்படிங்கிறது இருமாப்புள்ள மனம், உரிமையாளர் அப்படிங்கிறது கடவுளின் சின்னம், சேற்று மண் அப்படிங்கிறது தான் இந்த உலகம். யாரையும் நம்பாமல் இருப்பது ஒரு நல்ல விஷயம். ஆனா நான் தான் எல்லாம், எனக்கு யாருடைய ஆதரவும் தேவையில்லை அப்படின்னு ஆணவம் அழிவின் விதையை விதைச்சு விடும். பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படியில் காலெடுத்து வையுங்க. முடியும் வரை அல்ல, உங்களால் இலக்கினை அடையும் வரை. இந்த விடியல் உங்கள் வாழ்வில் விடியலாகட்டும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.